ஹலோ வெல்கம் பேக் டு பிபிள்ஸ் தமிழ் சேனல் வியூவர்ஸ் நம்மளோட சேனலில் நிறைய மாநகர பேருந்து பயணத்தை நீங்கள் பார்த்துருக்கீங்க இன்னைக்கு நீங்கள் வாங்க போகிறது இந்த பெரம்பூர் பஸ் ஸ்டாப்லேருந்து டுவர்ட் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு தான் ஒன் நாட் ஃபோர் பி இந்த பஸ்ஸு உங்களுக்கு நிறைய பஸ்ஸஸ் அவைலபிளாக இல்லைங்க மேக்ஸிமம் ஒன் ஹவர் டூ ஹவருக்கு தான் ஒரு பஸ் அவைலபிளாக இருக்குது இங்கேருந்து நீங்கள் ரெட்டேரி போயிட்டு இல்லை மாதவரம் போயிட்டு அங்கேருந்து கூட சீக்கிரமாக போகலாம் இங்கேயே உங்களுக்கு பஸ் அவைலபிளாகவும் இருக்குது டைமிங் நீங்கள் கவுண்டரில் கேட்டிங்கன்னா அவங்களே சொல்லிடுவாங்க எத்தனை மணிக்கு பஸ் வரும் இப்போ வாங்க இந்த பெரம்பூர் டு கிளாம்பாக்கம் ஜேர்னியை பார்க்கலாம் இப்போது நீங்கள் பார்க்குறது தான் இந்த பெரம்பூர் பஸ் ஸ்டாண்டு இங்கேருந்து உங்களுக்கு அண்ணா சதுக்கம் பெசன் நகரு விநாயகபுரம் இது மட்டும் இல்லாமல் ஃபார்ட்டி சிக்ஸ் ஜி உங்களுக்கு திருவிக்கா நகர் டு கோயம்பேடு போற பஸ் எல்லாமே வருங்க இப்போது வாங்க இங்கே பெரம்பூர்லேருந்து நம்ம கிளாம்பாக்கம் பஸ் ஜேர்னி எப்படி இருக்குன்றத பார்க்கலாம் பஸ்ஸு பெரம்பூர்லேருந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க எனக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இப்போ நீங்கள் பார்க்கறதா இந்த பெரம்பூர் ரயில்வே ஸ்டேஷன் ஃபர்ஸ்ட் பஸ் நிற்கிறது பெரம்பூர் ரயில்வே ஸ்டேஷன் பஸ் ஸ்டாப்புங்க பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே இருக்கிறது தான் இந்த பெரம்பூர் ரயில்வே ஸ்டேஷன் பெரம்பூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது டூவர்ட்ஸ் பேப்பர் மில்ஸ் ரோடு போகிறதுக்கு உண்டான வழிதாங்க இங்கேருந்து பிரிட்ஜு கீழே லெஃப்ட் ஹேண்ட் சைடு போனால் ஐநாவரம் போகிறவங்கலாம் போயிடலாம் இப்போ பஸ்ஸு நிக்கிறது பெரம்பூர் சர்ச் பஸ் ஸ்டாப்புங்க பெரம்பூர் சர்ச் பஸ் ஸ்டாப்புக்கு அடுத்ததா பஸ் இப்போ லெப்ட் கட் ஆகி நிற்கறதாங்க செம்பிஎம் ஓல்டு போஸ்ட் ஆஃபீஸ் பஸ் ஸ்டாப் இந்த பஸ் நிறைய சின்ன பஸ் ஸ்டாப்லாம் நிற்காதுங்க அடுத்ததா பஸ் இப்போ நிக்கிறது தான் வீனஸ் பஸ் ஸ்டாப் பெரம்பூர் பார்த்தீங்கன்னா பாப்புலேஷன் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கிற ஏரியா தாங்க கிளாம்பாக்கம் போகிறதுக்கு இது ஒரு நல்ல பஸ்ஸுன்னே சொல்லலாம் இப்போது அடுத்ததாக நீங்கள் பார்க்கறது தான் இந்த அகரம் ஜங்ஷன் இங்கேருந்து ரைட் ஹேண்ட் சைடில் போனீங்கன்னா உங்களுக்கு திருவிக்கா நகர் பஸ் ஸ்டாண்ட் வந்துடுங்க பஸ்ஸு நிற்கிறது தான் பார்த்திங்கன்னா பெரவல்லூர் பஸ் ஸ்டாப் பெரவலூர் பஸ் ஸ்டாப்புக்கு அடுத்ததா இப்போ பஸ் நிக்கிறது மாதா கோயில் பஸ் ஸ்டாப்பு மாதா கோயிலுக்கு அடுத்ததா பஸ் இப்போ நிக்கிறது எஸ்ஆர்பி காலனி பஸ் ஸ்டாப் எஸ்ஆர்பி காலனிக்கு அடுத்ததா பஸ் இப்போ நிக்கிறது கொளத்தூர் அண்ணா ஸ்டாச்சு பஸ் ஸ்டாப் அதுக்கு அடுத்ததா பஸ் இப்போ நிக்கிறது செவன்டி ஃபீட் ரோட் பஸ் ஸ்டாப் நெக்ஸ்ட் பஸ் இப்போ நிக்கிறதா மூகாம்பிகை அம்மன் கோவில் பஸ் ஸ்டாப் பூகாம்பிகை அம்மன் கோயிலுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரப்போகிறது பத்மா நகருங்க பத்மா நகர் தான் உடனே உங்களுக்கு கொளத்தூர் ஃபிஷ் மார்க்கெட்டுக்கு போகிறதுக்குண்டான பஸ்ஸஸ் எல்லாமே வரும் இந்த பஸ்ஸு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஷாப்பிங்கில் நிற்கல அடுத்ததாக இப்போது கொளத்தூர் பைபாஸில் தாங்க பஸ் ஏறி லெஃப்ட் ஹேண்ட் சைடில் நிற்கிது இந்த பஸ் ஸ்டாப்பு தான் உங்களுக்கு ரெட்டேரி பஸ் ஸ்டாப்புங்க இப்போது ரெட்டேரி பஸ் ஸ்டாப்லேருந்தும் பஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அடுத்ததா உங்களுக்கு பஸ் இப்போ நிக்க போறதாங்க அம்பேத்கர் நகர் பஸ் ஸ்டாப் அடுத்ததா பஸ் இப்போ நிற்கிறது செந்தில் நகர் பஸ் ஸ்டாப் இந்த ஒன் நாட் ஃபோர் சீரீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறையவே இருக்குங்க அதனால கோயம்பேடுல இருந்து போறதுக்கு உங்களுக்கு அங்கேயே ஒன் நாட் ஃபோர் கட் சர்வீஸ் அவைலபிளாக தான் இருக்கும் அந்த பஸ்ஸும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு மதுரை வாயில் இதே வழியில தான் ஜாயின் பண்ணோம் இப்போது உங்களுக்கு அடுத்ததாக பஸ் நிற்கிறது டிபி எஸ்டேட் பஸ் ஸ்டாப்புங்க டிபி எஸ்டேட்டுக்கு அடுத்ததாக உங்களுக்கு ஒரு பிரிட்ஜு வருங்க லெஃப்ட் ஹேண்ட் சைடு போனால் வில்லிவாக்கம் ரைட் ஹேண்ட் சைடு போனால் உங்களுக்கு லூ காஸ் போகிறதுக்கிட்டான பிரிட்ஜு இந்த பிரிட்ஜு மேலே பஸ்ஸு ஏறி இப்போது ரைட் ஹேண்ட் சைடு தாங்க போக போகுது இதே பிரிட்ஜில் நீங்க ஸ்ட்ரைட்டா போனீங்கன்னா உங்களுக்கு தான் கோயம்பேடு எனக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைட்ல இப்ப நீங்க பாக்கிறதாங்க சரவணா ஸ்டோர்ஸ் ஃபர்னிச்சர்ஸ் பிரிட்ஜு முடிஞ்ச உடனே உங்களுக்கு வர்றதாங்க லூகாஸ் பஸ் ஸ்டாப் இங்க நீங்க பாக்கிறது தான் லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸ் பாடி சரவணா ஸ்டோர்ஸுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்ப நீங்க பாக்கிறது தான் மன்னூர் பேட் மன்னூற்பட்ட அண்ண உடனே உங்களுக்கு அம்பத்தூர் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் பஸ் ஸ்டாண்ட் வருங்க இந்த பஸ் இந்த சிக்னல்ல லெஃப்ட் ஹேண்ட் சைடு தான் கட் பண்ணி நிற்க போகுது ரைட் ஹேண்ட் சைடு நீங்க போனீங்கன்னா பற்றவாக்கம் கொரட்டூர் போறவங்கெல்லாம் போகலாங்க ஜென்ரலாக நீங்க இருந்து இந்த அம்பத்தூர் வரணுன்னா பல்லாவரம் ஆலத்தூர் கோயம்பேடு வழியாக வந்தீங்கன்னா உங்களுக்கு டைமிங் எக்ஸாக தான் இருக்கும் இந்த பஸ்ஸு பார்த்தீங்கன்னா அம்பத்தூர் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் வரைக்குமே மெயின் ஸ்டாப்பிங்கில் நிற்கும் அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காஸ்மோ வாயில் பைப்பாஸ்லாம் பிடிச்ச உடனே பார்த்திங்கன்னா உங்களுக்கு பஸ் ஸ்டாப் ரொம்ப ரொம்ப கம்மி ஹைவேஸில் நீங்கள் சீக்கிரமாகவே இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் வந்து ரீச் பண்ணிடலாங்க எனக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இப்போ நீங்கள் பார்க்குறதாங்க மதுரை வாயிலுக்கு போகிறதுக்குண்டான வழி இப்போ நம்ம இந்த மதுரை வாயில் பைபாஸில் தாங்க போய்ட்டுருக்கோம் இங்கே எல்லாம் பஸ் ஸ்டாப் எதுவும் கிடையாது அடுத்ததாக வர்றதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போரூர் கோல்கேட் பஸ் ஸ்டாப் தாங்க போரூர் டோல்கேட் பஸ் ஸ்டாப் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் செவன்ட்டி எயிட்டி கிலோமீட்டர் ஸ்பீடில் நல்ல ஒரு பயணமாக இருந்ததுங்க இப்போது அடுத்ததாக வரப்போகிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெருங்கலத்தூர் பஸ் ஸ்டாப்புங்க அடுத்ததாக பஸ்ஸு இப்போது கிராஸ் பண்ணி போகிறது தான் உங்களுக்கு வண்டலூர் உயிரியல் பூங்கா ஓகே விவாஸ் இப்போது வண்டலூரும் கிராஸ் பண்ணிட்டோம் வண்டலூரும் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டும் ரொம்ப தூரம்லாம் இல்லைங்க ஜஸ்ட்டு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் இதை நான் ஏன் சொல்றேன்னா வண்டலூர் பஸ் ஏறினாலும் நீங்க வந்து பிரைவேட் பஸ்ஸாக ஏறினாலும் நீங்க கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து ரீச் பண்ணிடலாம் இப்போ நம்ம இந்த கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்துக்குள்ளே என்ட்ராகிறவங்க இப்போ நான் இறங்கிட்டு உங்ககிட்ட பேசுகிறேங்க ஓகே வீவர்ஸ் இங்கே கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் வந்து ரீச் பண்ணிட்டேன் வந்த வழின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீனஸ் திருவிக்கா நகர் கொளத்தூர் பாடி அம்பத்தூர் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் வழியாக போர் டச் பண்ணி பெருங்களுத்தூர் டச் பண்ணி தான் இங்கே கிலாம் பாக்கம் வந்து ரீச் பண்ணியிருக்கேன் டிராவல் டைம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒன் அண்ட் ஆஃப் ஹவர் ஆயிடுச்சு டிக்கெட் ரேட் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி செவன் ருப்பீஸு இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துப்பீங்க வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் பபிள்ஸ் டபுள் சேலக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன்